திமுக ஒரு ஊழல் கட்சி.
நீங்க சைடு சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும், எப்படி மினிஸ்டர் எப்படி போய் பார்த்தா என்னங்கிறதான் சொல்லி
அது காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு
ஆ நான் காப்பிங்க வாங்க சொல்லுங்க.
தேர்தல் நெருங்குகிற பொழுது இதைவிட பெரிய அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் வெளியாக இருக்கிறது.
வணக்கம் சண்முகநாதன் ஆ
சார். பேசிட்டேங்க சார். அவர் வந்து அறுபது முதல் பண்ணிடுறேங்கிறாராம். அது யாருன்னு நான் போன்ல வேணா நேரா பேசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் பார்த்து பேசிட்டு ஈவினிங் சொல்றேன்.
உண்மையாகவே ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு டூ ஜி வழக்கு சரியாக நடத்தப்பட்டிருந்தால் ஒரு பத்து வருஷம் அவருக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. அரசு சொத்தை ஒன்னே முக்கால் கோடி திருடினார் தான் செந்தில் பாலாஜி. எவ்வளோ மாசமா இருக்காரு? எட்டு மாசம் இருக்காரு. இது ஒன்னே முக்கால் லட்சம் கோடி. அப்போ ஏன் அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படலை? இங்கே காங்கிரஸ் ரைட்டு வழக்கு போட்டுது, பிஜேபி ஆட்சிக்கு வந்துருச்சுல்ல, இந்த வழக்கை ஏன் நடத்தலை?
நீதிமன்றத்தினுடைய விசாரணை சரியாக இருந்திருக்கு, தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. ஆதாரங்கள் எதுவும் சாட்சியங்கள் இல்லைங்கிற அடிப்படையில் நீதிமன்றமே விடுவிச்சிருச்சுல. அப்போ அந்த கட்டத்தை அந்த அடிப்படையை விட்டுருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
இல்லைங்க, நீங்க நீதிமன்றத்துக்கு ஆதாரங்களை கொடுக்க வேண்டிய சிபிஐ யார்கிட்ட இருக்கு?
மத்திய அரசு கிட்ட
ஆ அப்ப எந்த ஆதாரங்களையும் சிபிஐ வலுவா கொடுக்காதனால பிஜேபி பின்னணியில் இருக்கு. ராஜாவுக்கு பிஜேபி பின்னணியில் இருக்கிறது. நீங்க போய் அப்ப டெல்லியில போய் அழுகிறாரு யாரு? அண்ணாமலை. செந்தில் பாலாஜி இருந்தா கொங்கு பெல்ட்டில் அரசியலே பண்ண முடியாது.
அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
ஆ அண்ணாமலைக்காக செந்தில் பாலாஜி முடக்கப்பட்டார். பாஜக பெரிய அளவுல எந்த தாக்குதலையும் தொடுக்கல தொடுக்கவில்லை. இந்த தேர்தலில் ஓட்டு வந்துடக்கூடாது. இந்த சரவடி திமுகவுடைய வாக்கு வங்கியை குறைக்குமே தவிர வேற எந்த அதிர்வையும் ஏற்படுத்தாது.
இப்போ ஜாஃபர் சேட் விவகாரத்தில் வந்து தொடர்ந்து அவர் பேசியதாக தான் இப்போ ஆடியோ வெளியாகி இருக்கு. இப்போ அவர் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சிபிஐ அதிகாரிகள்கிட்ட இருக்கிற அளவுக்கு வந்து ஜாஃபர் சேட் வந்து அந்த அளவுக்கு அந்த நேரத்தில் செல்வாக்கு பெற்றிருந்தாரா?
நீங்க கருணாநிதி அப்பான்னு கூப்பிடக்கூடிய வளர்ப்பு மகன் தான் ஜாஃபர் சேட். ஈழ பிரச்சனையை மானிட்டர் பண்ணது ஜாஃபர் சேட்டு தான். டூ ஜி வழக்கை மானி அப்ப அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல திமுக அரசை தூக்கி நிறுத்தியதே ஜாஃபர் சேட்டு தான். ஜாஃபர் சேட்டு இல்லைன்னா அன்னைக்கு திமுக அரசே கிடையாது.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
திமுக உன்னுடைய டூ ஜி தொடர்பான வழக்கு மிகப்பெரிய அளவில் இந்தியாவே வந்து ஒரு உலுக்கிய ஒரு வழக்குன்னே சொல்லலாம். இதனுடைய ஒரு பழைய விஷயங்கள் எல்லாமே எடுத்து dmk files அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து வெளியிட்ட ஆடியோ விவகாரம் இப்போ பெரிய பூதாகரமாயிருக்கு. முதற்கட்டமாக டிஆர் பாலு அவர்கள் ஜா முன்னாள் காவல்துறை அதிகாரி ஜாஃபர் சேட்டுக்கிட்ட பேசின ஆடியோ, அதற்கு பிறகு ஆராசா வந்து ஜாஃபர் சேட்டுக்கிட்ட பேசின ஆடியோன்னு தொடர்ந்து ஆடியோக்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இந்த ஆடியோக்கள் விவகாரம் வந்து அடுத்த கட்டமாக திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதை இதை விட தேர்தல் நெருங்குகிற பொழுது இதை விட பெரிய அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் வெளியாக இருக்கிறது. இது இது ஒரு சின்ன வெங்காய வெடி தான். பெரிய சரவெடியெல்லாம் இனிமேல் வர இருக்கிறது. என்ன காரணம்னா, இந்த தேர்தலில் திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும். திமுக ஒரு ஊழல் கட்சி. இது திமுக மீது திமுக செய்த ஊழல்களை மத்திய அரசு, மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆவணங்கள், இதை இதன் அடிப்படையில் அண்ணாமலை தொடர்ந்து இதை வெளியிடுவார். கூடி சீக்கிரம் இதை விட பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய ஆடியோக்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னன்னா, ராஜாவோடு உதவியாளராக இருந்த ஆசீர்வாதம் ஆச்சாரி, அவர் இப்போ எங்கே இருக்காருன்னா பிஜேபியில் இருக்கார். ஆசீர்வாத ஆச்சாரி தான் ரா டூ ஜி ராஜா அமைச்சராக இருந்த பொழுது அவருடைய உதவியாளர். இப்போ அவர் எங்கே இருக்கார்? பிஜேபியில் இருக்கார். ஆசீர்வாதம் ஆச்சாரி இந்த டூ ஜி வழக்கில் அவர் பெரிய அப்ரூவராக மாறியிருக்கார். அதே போல் இப்போ வந்து ஐபியினுடைய தெற்கு மண்டல டைரக்டர் ரவிச்சந்திரன், இவர் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று வாக்கில் Q branch S P, Q branch S P. அவர் நீங்கள் அப்போ விடுதலை புலிகள், விடுதலை புலி ஆதரவாளர்கள், விடு விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருந்தவர்கள், அத்தனை பேருடைய டேப்பையும் அவர் பதிவு பண்ணியிருக்கார். ஏன்னா அது அவருடைய தொழில், வேலை. இப்போ அவர் உள்துறை அமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி. இப்போ தமிழ்நாடு பொறுப்பு முதல்ல வந்து பி எல் சந்தோஷ்ட்டு இருந்தது பிஜேபி. இப்போ அது யார்கிட்ட வந்திருக்கு? அமித்ஷாட்ட வந்துருச்சு. இப்போ அமித்ஷாவிடம் வந்து அமித்ஷாவிட உள்துறை இருக்குது. உள்துறை அதிகாரிகள் நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலத்து காலகட்டத்தில் டூ ஜி வழக்கில் பதிவு செய்யப்பட்ட நீங்கள் அந்த டேப் விவகாரங்களை பூரா இப்போ யார்கிட்ட கொடுக்குறாங்க? அண்ணாமலைகிட்ட கொடுக்குறாங்க. திமுக மீது நீங்கள் தொடர்ந்து திமுக ஃபைல்ஸ் ஒன்று ஒன்றும் நடக்கலை, ஃபைல்ஸ் டூ ஒன்றும் நடக்கலை, ஃபைல்ஸ் த்ரீ ஒன்றும் நடக்காது, அங்கே ஒன்றும் நடக்காது.
எதுவும் பெருசாக ஒன்றும் நடக்க போகிறது இல்லைங்கிறீங்க.
நீங்கள் பிஜேபி உண்மையாகவே நடவடிக்கை எடுக்கணும்னா எங்கே போயிருக்கணும்?
ஆ
ஜெகத்ரட்சகர் வீட்டில் போய் நேரம் ரைடு நடந்திருக்கணும், ஜெகத்ரட்சகர் கைது செய்யப்பட்டிருக்கணும்.
ரைடு நடந்துச்சு, ஆனால் அதுக்கு பிறகு வேறு எந்த நடவடிக்கையும் இல்லை.
ஆ என்ன நட என்ன நடந்தது? இந்த ச கிராமத்தில் லைட் இல்லாமல் வருவான், இல்லை டபுள்ஸ் வருவான், ஏட்டையை பிடிச்சி அஞ்சு ரூபா வாங்குவார் அந்த காலத்தில். எவ்வளவு பெரிய லஞ்சமே அஞ்சு ரூபா தான். டாய் என்னடா சைக்கிளில் லைட் இல்லாமல் வர்ற, டபுள்ஸ் வர்ற. எம்ஜிஆர் வந்த பிறகு லைட்டும் இல்லாமல் வரலாம், டபுள்ஸும் வரலாம். இப்போ அதே போல தான் செந்தில் பாலாஜி ஒரு துருப்புச்சீட்டு தான். மெயின் பார்ட் யாரு? திமுகவினுடைய பைனான்ஸ் யார்? பேக் பேக் போன் யாரு? ஜெகத் ரட்சகர் வீட்டுக்கு ஒன்றுமே நடக்கலையே. டிஆர் பில் வீடு, டிஆர் பாலு வீட்டுக்கு ரைடே போகலையே. ஏவா வீடு ஏ ஏவா வேலு வீட்டுக்கு ரைடே போகலையே.
அண்ணாமலையா கொங்கு பெல்ட்டில் செந்தில் பாலாஜி இந்த சண்டை தானே? இதில் செந்தில் பாலாஜி முடக்கப்பட்டிருக்கார். நீங்கள் போய் அவர் டெல்லியில் போய் அழுகிறாரு. யார்? அண்ணாமலை. செந்தில் பாலாஜி இருந்தால் கொங்கு பெல்ட்டில் அரசியலே பண்ண முடியாது. செந்தில் பாலாஜி கவுண்டரு, நானும் கவுண்டரு. எனக்கு அங்கே களமே இல்லை. சொந்த ஊர் ரெண்டு பேர் கரூர், கரூர் நாடாளுமன்ற தொகுதி. அங்கேருந்து அப்படியே மைக்ரேட்டு கொங்கு பெல்ட்டில் செந்தில் பாலாஜி இருந்தால் அரசியலே பண்ண முடியாதுங்கிறார்.
அண்ணாமலை சொல்லியிருக்காரா?
இதுக்கு ஆ அண்ணாமலைக்காக செந்தில் பாலாஜி முடக்கப்பட்டார். அதே போல் பொன்முடி, பொன்முடி வழக்குங்கிறது நீங்கள் நீதிமன்றமே சூமோட்டோவை எடுத்து வழக்குது இல்லையா? இது எப்போ எடுத்திருக்கணும்? கடந்த காலத்திலேயே அதிமுக ஆட்சி காலம், எடப்பாடி ஆட்சி காலம், அப்போவே இந்த வழக்கை போட்டு நீங்கள் பொன்முடி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கணும். அதெல்லாம் செய்யவே இல்லை. பிஜேபி நினச்சா அதிமுக அழுத்தம் கொடுத்து பொன்முடி கதையை அன்னைக்கே ஜெயிலில் போட்டிருக்கலாம். யாரும் செய்யலை. ஆறு பதினொன்று நடந்த ஊழலை ஜெயலலிதா அதிகாரத்தில் இருந்த காலத்திலையும் செய்யல. நீதிமன்றமாக தலையிட்டு சூமோட்டாவை எடுத்து அந்த வழக்கை கைது செய்ய. அப்போ இதுதான் திமுக மீது பாஜக பெரிய அளவில் எந்த தாக்குதலையும் தொடுக்கல, தொடுக்கவில்லை. இந்த தேர்தலில் ஓட்டு வந்துடக்கூடாது, திமுக ஜெயிச்சிடக்கூடாது. இந்தியா கூட்டணி வலுவாக மாறுறதுக்கு திமுக தான். முப்பத்தி ஒம்பது சீட்டை ஜெயிச்சு கொடுத்ததுன்னா இந்தியா கூட்டணி வலுவாக மாறிடும், ஆட்சி அமைச்சிடும். இதுக்காக திமுக மீது சரவடியை தூக்கி போடுறாங்க. இந்த சரவடி திமுகவுடைய வாக்கு வங்கியை குறைக்குமே தவிர வேற எந்த அதிர்வையும் ஏற்படுத்தாது.
இல்லை, இப்போ இந்த டூ ஜி வழக்கு அப்படிங்கிறப்போ கடந்த காலகட்டங்களில் அது மிகப்பெரிய அதி அதிர்வலை ஏற்படுத்தி பிறகு வந்து போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வாதா வாதாடி நிரபராதிகள் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டு வந்துருச்சு. மேல்முறையீடு அப்படியே ஹோல்டு இருக்குது. இப்போ இது அடுத்த கட்டமாக இந்த விவகாரத்தில் முறைகேடு நடந்திருக்கு, ரைடு சம்மந்தப்பட்ட விஷயங்களே வந்து அதிகார துஷ்பிரயோகம் நடந்திருக்கு அப்படின்ட்டு இது வெளிச்சத்துக்கு வரும் பொழுது இப்போ டூ ஜி வழக்கு மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாலே ஆட்சிக்கு வந்துருச்சுங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு தான் இது ஜட்ஜ்மெண்ட்டே வருது. அப்போது பிஜேபி அரசாங்கம் டூ ரா டூ ஜி ராஜாவை மன்னித்து விட்டுருச்சு. அப்புறம் இங்கே அப்பீலில் போய் நீங்கள் பண்ண போகிறீங்க? உண்மையாகவே ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு டூ ஜி வழக்கு சரியாக நடத்தப்பட்டிருந்தால் ஒரு பத்து வருஷம் அவருக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. ஆ அரசு சொத்தை ஒன்னே முக்கால் கோடி திருடினார் தான் செந்தில் பாலாஜி. எவ்வளோ மாசமாக இருக்காரு? ஆ ஏறக்குறைய எட்டு மாசமாக இருக்கார். எட்டு மூணு இருபத்தி நாலு, இரநூத்தி நாற்பது நாள் ஆகிப்போச்சு. இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது நாள் ஆகிப்போச்சு. ஒன்னே முக்கால் கோடிக்க எவ்வளோ மாதம் இருக்காரு? எட்டு மாதம் இருக்காரு.
எட்டு மாதம்
இது ஒன்னே முக்கால் லட்சம் கோடி, ஒன்னே முக்கால் லட்சம் ரூபா, ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் தான். யார்? செந்தில் பாலாஜி இருக்கார். பொன்முடிக்கு எவ்வளவு? அதே ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா தான்.
ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கே நீங்கள் நீதிமன்றம் ஐம்பது லட்ச ரூபா ஃபைனு மூணு வருஷம் தண்டனை கொடுத்துருக்கு இல்லையா? அப்போது டூ ஜி ராஜா ஒன்னே முக்கால் லட்சம் கோடி சைபர் போடுறதுக்கே ஒரு வாரம் ஆகும். அப்போ ஏன் அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படலை? பாட்டியால நீதிமன்றத்தில் சொல்றாரு எந்த எவிடன்ஸுமே இல்லையே, அந்த நீதிபதி தள்ளுபடி பண்ணுறாரு. அப்போ இதை செய்ய நீங்கள் காங்கிரஸ் ரைட்டு வழக்கு போட்டுது, பிஜேபி ஆட்சிக்கு வந்துருச்சுல்ல, இந்த வழக்கை ஏன் நடத்தலை?
நீதிமன்றத்தினுடைய விசாரணை சரியாக இருந்திருக்கு, தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. ஆதாரங்கள் எதுவும் சாட்சியங்கள் இல்லைங்கிற அடிப்படையில் நீதிமன்றமே விடுவிச்சிருச்சுல. அப்போ அந்த கட்டத்தை அந்த அடிப்படையை விட்டுருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
இல்லைங்க, நீங்கள் நீதிமன்றத்துக்கு ஆதாரங்களை கொடுக்க வேண்டிய சிபிஐ யார்கிட்ட இருக்கு?
மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு.
ஆ அதுக்கு அப்போ சரி, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி முதலமைச்சர் சாரி பிரதமர் மோடி பிரதமர் அதிகாரத்துக்கு வந்துருச்சுல்ல, அப்போ சிபிஐ உள்துறை அமித்ஷா, ஆ அப்போ இந்த வழக்கை சிபிஐ ஏன் சரியாக நடத்தலை?
ம்.
சிபிஐ சரியாக நடத்தலை. நீங்கள் குதிரை போன பிறகு குதிரை கொட்டாயை பூட்டி என்ன பிரயோஜனம்? ஆ குதிரை இருக்கும்போது குதிரை கொட்டாயை பூட்டி வச்சா தான் குதிரை பத்திரமா இருக்கும். குதிரை ஓடி போன பிறகு குதிரையை பூட்டி என்ன? வழக்கு நடக்கும்போது அவர் கன்வின்ஸ் ஆகிருக்கணுமா இல்லையா? அப்போ எந்த ஆதாரங்களையும் சிபிஐ வலுவாக கொடுக்காதனால பிஜேபி பின்னணியில் இருக்கு. ராஜாவுக்கு பிஜேபி பின்னணியில் இருக்கிறது.
ஓ, பின்னணியில பிஜேபி இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பா பிஜேபி பிஜேபி நம்ம தப்பிக்க முடியாது. அவர் அடிக்கடி சொல்லுவார், சாமிகள் நம்மளை காப்பாற்றிடுவாங்க. எந்த சாமி? ஆ சுப்பிரமணிய சாமி, வேற எந்த சாமி? நீங்கள் கிராமத்தில் யாரா சாமிங்குவான்? கோயில் பூசாரி சாமிங்குவான். சாமியை சொல்ல மாட்டான். சாமியை திருநூறு போடுங்க, சாமியை பிரசாதம் கொடுங்க. அப்போ என்ன சொல்கிறாரு? ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்கள் தன்னை காப்பாற்றிடுவான் ராஜா சொல்கிறார். இதுதான். அப்போ அவர்களோடு ஒரு மறைமுக உடன்படிக்கை ஏற்பட்டு விட்டது ராஜாவுக்கு ஆர்எஸ்எஸோட பிஜேபியோட. அதனால ராஜா வழக்கு சிபிஐ வழக்கு நடத்தலை. நீங்கள் நீதிபதிகளை போய் ஆதாரங்களை தேடுவாங்க சொல்லுங்க. போலீஸ் தேடுமா, சிபிஐ தேடுமா, நீதிபதிகள் போய் அக்யூஸ்ட போல தேடி கண்டுபிடிப்பாங்களா?
விசாரணை விசாரணை அதிகாரிகள் தான் தேடுவாங்க.
ஆ அவங்க விசாரணை அதிகாரி சரி நடத்தலை.
ம் ம்.
டூ ஜி வழக்கு தள்ளுபடி ஆவதற்கு ஒரே காரணம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் ராஜாவுக்கு மறைமுகமாக உதவிய காரணத்தினால் அந்த வழக்கு நிறுத்து போச்சு. இதுதான் நேரடியான குற்றச்சாட்டு.
இப்போ ஜாஃபர் சேட் விவகாரத்தில் வந்து தொடர்ந்து அவர் பேசியதாக தான் இப்போ ஆடியோ வெளியாகி இருக்கு. இப்போ அவர் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சிபிஐ அதிகாரிகள்கிட்ட இருக்கிற அளவுக்கு வந்து ஜாஃபர் சேட் வந்து அந்த அளவுக்கு அந்த நேரத்தில் செல்வாக்கு பெற்றிருந்தாரா?
இல்லை, சிபிஐயில் செல்வாக்கு இல்லை. நீங்கள் கருணாநிதி அப்பான்னு கூப்பிடக்கூடிய வளர்ப்பு மகன் தான் ஜாஃபர் சேட். இந்த வழக்கிலிருந்து சிபிஐ எப்படி பலவீனப்படுத்தணும், சாட்சிகளை எப்படி கலைக்கணும், இதுதான். நீங்கள் சாதிக் பாட்சா மரணத்துக்கு என்ன நடந்தது, எப்படி செத்து போனார், இந்த டூ ஜி வழக்கில் முக்கியமான சாட்சியில் சாதிக் பாட்சா சாதிக் பாட்சா மரணத்துக்கு பின்னாடி பெரிய மர்மம் இருக்குது. யார் அவரை கொன்று தூக்கி க கட்டி தொங்க விட்டாங்க? அவர் குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் சொல்லுத, என்னுடைய கணவன் தற்கொலை பண்ணலை. சாதிக் பாட்சாவுடைய மனைவியும் மைத்துனரும் எங்கள் சாதிக் பாட்சா தற்கொலை செய்யவே இல்லை, அவரை கொலை செய்து தூக்கு மாட்டி விட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ யார் கொலை செஞ்சது? அவர் அபூர்வர் மாறுறங்கிறார். எதில்? டூ ஜி வழக்கில். டூ ஜி வழக்கில் அபூர்வர் மாறினான்னா ஆட்டம் பூரா காலியாயிரும். அப்போ அந்த டூ ஜி வழக்கை மானிட்டர் பண்ணது யார்? ஜாபர் சேட்டு தான். ஈழ பிரச்சனையை மானிட்டர் பண்ணது ஜாபர் சேட்டு தான். டூ ஜி வழக்கை மானி அப்போ அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் திமுக அரசை தூக்கி நிறுத்தியதே ஜாபர் சேட்டு தான். ஜாபர் சேட்டு இல்லைன்னா அன்னைக்கு திமுக அரசே கிடையாது. அப்போது ஜாபர் சேட்டு தான் இந்த டூ ஜி வழக்கில் இருக்கக்கூடிய சாட்சிகளை பூராத்தையுமே கலைப்பது தான் அவருடைய வேலையே. உளவுத்துறை வேலை என்ன? இந்த திமுக அரசாங்கத்தை எப்படியே காப்பாற்றணும். இதை தாண்டி வேறு எந்த அசைன்மெண்ட் இல்லை. ராஜாவை காப்பாற்றணும். ராஜாவை காப்பாற்றாதான் கனிமொழி காப்பாற்ற முடியும். கனிமொழி காப்பாற்றினா தான் கருணாநிதி காப்பாற்ற முடியும். கருணாநிதி காப்பாற்றினா தான் ஆட்சியை காப்பாற்ற முடியும். இந்த வேலை யார் செஞ்சா? ஜாபர் சேட். அப்போ ஈழ பிரச்சனை ரொம்ப கடூரமாக இருந்தது. டூ ஜி வழக்கு கடூரமாக இருந்தது. திமுக ஆட்சி மைனாரிட்டி ஆட்சியாக இருந்தது. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இப்போ பல ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டம் தமிழ்நாடு அரசியலில் ஒரு மிக பரபரப்பான காலகட்டம். அந்த அதை இந்த திமுக அரசை தாங்கி பிடித்தவர், தூக்கி பிடித்தவர் யார்? ஜாபர் சேட்.
இப்போ டிஆர் பாலுவும் இந்த விஷயத்தில் வந்து முக்கியமாக இப்போ அடிபட்டிருக்கு. ஏன்னா அவருடைய ஆடியோ தான் முதல்ல அண்ணாமலை அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. ஏற்கனவே நீங்கள் சொன்னது மாதிரி டிஆர் பாலு வந்து இது வரைக்கும் அந்த சொத்து குவிப்பு வழக்கில் இந்த dmk files அப்படின்னு சொல்லி அவருடைய பேர், சொத்து விவரங்கள் எல்லாம் வந்து வெளியிட்டிருந்தார். ஆனால் அவர் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. நீங்கள் சொன்னது மாதிரி சோதனைகளும் நடைபெற நடைபெறலை. ஆனால் இதற்கு பிறகு அவருடைய இந்த டூ ஜி வழக்கு தொடர்பான விவகாரங்களில் ஏதாவது டிஆர் பாலுக்கு நெருக்கடி ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்கு?
இல்லை, டிஆர் பாலுக்கு இதில் டூ ஜி வழக்கில் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் திமுக அரசை காப்பாற்றுவதற்கு டெல்லியில் சில லாபி செஞ்சார். ஏன்னா டெல்லியில் முரசொலி மாறன் இல்லாத இடத்த டிஆர் பாலு தான் நிரப்பினார். அது காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி, பிஜேபி அரசாக இருந்தாலும் சரி, கருணாநிதி சென்னையிலிருந்து எதை கட்டளை இடுகிறாரோ, எதை உத்தரவிடுறாரோ அதை செய்கிறவர் யார்? டிஆர் பாலு தான். ஏன்னா முரசொலி மாறன் இருந்தார். மாறன் இருக்கிற வரை பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு அரசாங்கத்திலையுமே திமுகவுடைய முகமாக இருந்தார். அவர் அவருடைய மரணத்திற்கு பிறகு அந்த இடத்த நிரப்பியவர் டிஆர் பாலு. அதனால் டூ ஜி வழக்கில் தன்னுடைய மகளை காப்பாற்றணும், ராஜாவை காப்பாற்றணும், இது இது இதுக்காக கருணாநிதியுடைய யோசனையின்படி சி டெல்லியில் சில லாபிகள் செஞ்சார். இதுக்கு இங்கிருந்து கமாண்டிங் யார்? ஜாபர் சேட். அதை அப்பொழுது உழவு அப்போ அப்போ வந்து கியூ பிரான்ச் எஸ்பியாக இருந்தவர் தான் இன்றைக்கி ஐபி டைரக்டராக இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன். அவர் சில அவர் மத்திய அரசாங்கத்தில் அவருக்கு எந்தெந்த டேப்பு என்னென்ன பேசுனாங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். அதனால் அவர் இப்போ உள்துறை கட்டுப்பாட்டில் இருக்கார். அவர் எடுத்து சில விஷயங்களை அண்ணாமலை கொடுக்குறாரு. அண்ணாமலை இதை கொளுத்தி போடுறாரு. திமுக பலவீனப்படுத்தணும்னா இப்போ ரவி ரவிச்சந்திரன் அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அப்போ இந்த கூட்டணி திமுகவை பலவீனப்படுத்துவதற்காக நீங்கள் தொடர்ச்சியாக இது போன்ற ஆதாரங்களை அவிழ்த்து விடுகிறார்கள். இது வரத்தான் செய்யும். இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பலமான அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
தேர்தலில் இது எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் நினைக்கிறீங்க? நீங்கள் சொன்னது மாதிரி வாக்கு வங்கிகளை குறைப்பதற்கான விஷயமா இது வந்து முக்கியமாக பங்காற்றும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக திமுக மீது கடும் விமர்சனங்களை இந்த டூ ஜி வழக்கில் டேப்பு, ஜாபர் சேட்டு, ரா ராஜா, டிஆர் பாலு இவர்கள் எல்லாமே இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறத திமுக தேர்தல் மேடைகளில் பிஜேபி பேசுவாங்க. திமுக, அண்ணா திமுக, சீமா, பிஜேபி நாலு அணி நிற்கும் போது பிஜேபி அணி இருக்கக்கூடிய பாமக, தேமுதிக இப்படி இந்த அணியில் இருபது கட்சி கூட்டணி நிற்கும் போது இதில் இந்த டூ ஜி வழக்கு விஷயந்தான் பரபரப்பாக பேசப்படும்.
பிஜேபி கூட்டணிக்குள்ளே பாமக தேமுதிக ஏறத்தாழ வந்து உறுதி ஆகிருச்சு அப்படின்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. வேற நீங்கள் இந்த இந்த திமுகவை எதிர்த்து இந்த தேமுதிக ஆர்ப்பாட்டம் பண்ணுது. அப்போ திமுக தே தேமுதிக திமுக கூட்டணி இல்லைன்னு ஆகிப்போச்சு. அண்ணா திமுக கூட்டணிக்குள்ளே கண்டிப்பாக போகாது தேமுதிக பாமக ரெண்டும் பிஜேபியோட தான் இணக்கமாக இருக்க போகுது. அதனால் பிஜேபி கூட்டணியில் திமுக மீது கடுமையான விமர்சனம் வருவதற்கு இன்றைக்கி நிறைய வாய்ப்பு இருக்குது. அதற்கான தயாரிப்பில் தான் அண்ணாமலை இப்போ சொல்லுகிற அந்த குற்றச்சாட்டு பூராமே அதனுடைய தொடர்ச்சி தான்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.